நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். ப, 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 பம். நான் ஆணையிட்டா அது நடந்து விட்டா இந்த ஏழைகள் வேதனை பட மாட்டார். உயிருள்ள வரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டார், கண்ணீர் கடலிலே விடமாட்டார். நான் ஆணையிட்டா அது நடந்து விட்டால் எங்க ஏழைகள் வேதனை பட மாட்டார்.
என்ன சொப்பன சுந்தரி எக்ஸசைஸ் பண்றியோ?
ஆமா சரோஜா, உடம்பு வளைச்சு நெளிச்சு சந்தோஷமா இருந்தாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அதனால தான் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஹெல்தியா ட்ரிங்கு கொண்டு வந்து தாயா.
நேத்து உள்ள நீ தண்ணி இருக்கு வேணுமா? நீ தண்ணி
அது ஹெல்த்தி தான், ஆனால் எனக்கு சளி பிடிக்கும். நான் என் வீட்டில் இருக்கும்போது ஒரு ஆப்பிள் பழம், ஒரு மாதுளை பழம், ஒரு வாழைப்பழம், 2 பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு மொத்தமாக அரைச்சிட்டு ஒரு கிளாஸ் பாலில் ஊற்றி குடிப்பேன்.
இதுவே ஒரு குடம் வந்துமே வேற எங்க ஒரு கிளாஸ் பால்ல கொண்டு ஊத்த?
இல்லை சரோஜா, அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் இருந்தால் கொஞ்சம் எடுத்துட்டு வாயா. குடிச்சா கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இருக்கும், இந்த டயர்ட்னஸ்லாம் போயிடும்.
இங்க பாரு சொப்பு வாய் சுந்தரி, உனக்கு கெல்த்தி ட்ரிங்க் வேணும்னா உன் மவனா பழத்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு. உன் மருமவளை எல்லா பழத்தையும் போட்டு அரைச்சி பால்ல கலந்து கொண்டு தர சொல்லு. என்கிட்ட வேலை வியாபார வேலையெல்லாம் வச்சுக்கிடாத.
என் மருமவளுக்கு 2 நாளாக உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி சோகமாக படுத்து படுத்து கிடக்கா. அவகிட்ட போய் அதை போட்டுட்டா இதை போட்டுட்டான்னு நான் கேட்க முடியுமா? அதான் நான் உன்கிட்ட கேட்டுட்டு கிடக்கேன்.
சோகமா இருக்காளோ சொங்கிக்கிட்டு கிடக்காளோ எனக்கு அதை பத்திலாம் தெரியாது. உனக்கு வேணா நீயே போட்டு குடிச்சிக்க.
சரோஜா, ரோசாப்பு அம்மையாரே, உள்ளே வரலாமா?
ஆ வாங்க வாங்க.
வணக்கம் சரோஜா.
வா பச்சைக்கிளி, கோவல போயிட்டா என்ன கையில பத்திரிக்கையோட வந்திருக்க?
சரோஜா, எனது தம்பி பயில்வான் இருக்கிறான் அல்லவா, அவனுக்கு நாளைக்கு திருமணம். அதற்கு தான் பத்திரிகை கொடுக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா? பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டியோ?
முடிவு மட்டும் இல்ல, பத்திரிகை எடுத்து நாளைக்கு திருமணம். அனைவரும் வந்து விடுங்கள். ரோசாப்பு அம்மையார் எங்கே?
எங்க அத்தை வீட்டுக்குள்ள தான் இருக்காவ. நம்ம என்னென்னவோ நினைச்சு கனவு கண்டுட்டு இருந்தோம், எதுவுமே நடக்காம போச்சுல பச்சைக்கிளி.
ஆமாம் சரோஜா, நீங்களும் கவலைப்படாமல் இருங்கள். இந்த வாய்க்கிழிஞ்ச இப்ப எதுக்கு இங்க வந்து நிக்கா? அந்த poomari பிள்ளை அப்பாவி பிள்ளை ரெண்டு பச்சை பிள்ளைகள் வச்சுட்டு இருக்கும்போது இப்படி மனுஷால வீட்டை விட்டு துரத்தி விட்டா. இப்ப எதுக்கு கல்யாணத்துக்குலாம் இங்க வந்து பவுடு கொண்டாட வந்துருக்கா?
ஏய் சொப்பன சுந்தரி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு.
நீ சும்மா கடை, உனக்கு ஒன்றும் தெரியாது. ஏ வாய் கிழிஞ்சா எதுக்கு இங்க வந்திருக்கா? என் தம்பி கல்யாண பத்திரிக்கை கொடுப்பதற்காக. உன் வீட்டு பத்திரிக்கை எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், பத்திரிக்கை எடுத்துட்டு வெளியே போ.
என்ன பச்சைக்கிளி திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்திருக்கா?
ரோசா அம்மையாரே, என் தம்பிக்கு திருமணம் வைத்திருக்கிறேன். அனைவரும் குடும்பத்தோடு வர வேண்டும். இந்தாங்கள் பத்திரிக்கை.
அப்படியா, கல்யாணம் வச்சிருக்கியா? எப்ப கல்யாணம்?
நாளை காலை திருமணம். குடும்பத்தோடு வந்து விடுங்கள் ரோசா மாமியாரே. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த ஊருக்குள் எல்லாருக்கும் பத்திரிகை கொடுத்து விட்டேன். நீங்கள் என்ன சொல்லுவீர்களோ என்ன நினைப்பீர்களோ தான் உங்கள் வீட்டுக்கு கொடுக்கவில்லை. இன்று உங்களுக்கு தராம இருப்பது சரியில்லை என்று கொண்டு வந்து விட்டேன்.
பரவாயில்ல பச்சை கிளி, நான் ஒன்றும் நினைக்கல.
நான் செய்த தவறுக்கு மன்னித்து விடுங்கள் ரோசா மாமியாரே. உங்கள் மகள் பூமாரியிடமும் சொல்லிவிடுங்கள். அப்பொழுது இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் கோபமாக நடந்து கொண்டேன். திருமணத்திற்கு யாரும் வராமல் இருந்து விடாதீர்கள், அனைவரும் வந்து விடுங்கள்.
சரி பச்சை கிளி, வாரம்.
நான் சென்று வருகிறேன் ரோசா மாமியாரே. சம்மந்தி, இந்த கல்யாணத்துக்கு நீங்க போவீங்களோ?
ஆமா சம்மந்தி, போகணும். அவளே எல்லாத்தையும் மறந்து நம்மளுக்கு ஒரு பத்திரிக்கை கொண்டு தந்திருக்கா பத்தியலா? அதுக்காவது அந்த கல்யாண நேரத்துல போயிட்டு மொய்ய கொடுத்துட்டு வரணும்.
சரி சம்மந்தி, அப்போ போகும்போது சொல்லுங்க, நானும் வந்துடுயே. ஏன்னா கல்யாண வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சரி சம்மந்தி, நான் போகும்போது உங்களை கூப்பிடியே வாங்க. இங்க சொப்பன சுந்தரி சொப்பன சுந்தரின்னு ஒரு வானஸ்தி இருந்தாலே அவ எங்க போயிட்டா?
ஏன் இப்போ உனக்கு என்ன, இங்கே தான் இருக்கேன். கண்ணு மண்ணி இப்படி தெரியாம அலைடியே எடுக்கு.
இப்பதான் அவளை வீட்டுக்குள்ள விடக்கூடாது, அவளை விரட்டிடணும்னு பேசுனா. இவ்வளவுதான் சொப்பன சுந்தரியோட வாயி கௌரவம்லாம் இருக்கு போல்க. கல்யாண வீட்டுக்குள்ள நீ வராண்ட, அங்கே இரு.
இல்லைன்னா வாடுவேன். நம்ம கடவுள் பிள்ளையா அந்த பயில்வான் கேட்டாளா, அதனால அப்படி ஊடில் இல்லாத அழகிய அவளை கட்டியான்னு நானும் பார்க்கணும்.
சரி சரி, நாளைக்கு போகும்போது பார்ப்போம். ரோசி என்னமாச்சி? ஏமா வாந்தி எடுக்கா?
தெரியலம்மா, எனக்கு ஒரு மாதிரி வாந்தியா வருது, ஒரு மாதிரி மயக்கமா இருக்குமா.
சரி, வாந்தி வந்தா வெளியே போயிருக்க வேண்டியதானே, அது என்ன நடு வீட்டுக்குள்ள எடுத்து வைக்கிறது? இப்ப இதெல்லாம் யார் அள்ளுவா?
அண்ணி, நானே க்ளீன் பண்ணிடுறேன் அண்ணி.
ஐயோ, என் பிள்ளை கீழே உளியா. சரோஜா கொஞ்சம் பிடிமா.
இவ எடுக்க இப்படி ஒளியா? இவளுக்கு ஏதோ வரக்கூடாத நோய் வந்துடுச்சோ. சம்மந்தி, சீக்கிரமா ரோசியை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போக தூக்குங்க.
ஆ சரி சம்மந்தி. சரோஜா நீ ஓடி போய் ஆட்டோ கூட்டிட்டு வாமா. போறேன் போறேன், ஒரே நோக்காடா தான் இருக்கு. ஐயோ, என் மகளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. நல்லா இருந்த பிள்ளை இருந்தாப்புல வாந்தி எடுத்துட்டு மயங்கியே விழுந்துட்டா. அவளுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு, என்ன நோய் வந்திருக்குன்னு தெரிய மாட்டேங்குதே. அத்தை, இந்த மாதிரி அழுதுகிட்டே இருக்காதுங்க.
ஆமா சம்மந்தி, அழாதங்க. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு டாக்டர் வந்து சொன்னாதான் தெரியும். டாக்டர் வந்து சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. அப்படியே ரோசிக்கு ஏதாவது பெரிய வியாதி வந்துடுச்சுன்னா உங்க சின்ன மாவளை என் மவனுக்கு கட்டி கொடுத்துடுங்க. நம்ம சொந்த உடையாம இருக்கணும்னா அதுதான் ஒரே வழி. ரோசிக்கு நோய் வந்துட்டுன்னு அவளை வேண்டான்னு சொல்ல மாட்டோம், அவளை இருந்துட்டு போட்டோம்.
இங்க பாரு சொப்பு வாய் சுந்தரி, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க மூக்கிலே குத்தி விடுவேன்.
ஒரு பொண்ணை உன் மகனுக்கு கட்டி தந்ததே போதும், கரவெல்லாம் கட்டி தர முடியாது. முதல்ல உன் மருமகளுக்கு என்னாச்சுன்னு டாக்டர் சொல்லட்டும். ஆஸ்பத்திரி செலவுக்குலாம் நீ தான் பணம் கட்டணும்னு சொல்லிவிட்டேன்.
இது என்ன அநியாயமா இருக்கு? உங்க வீட்டுல இருக்கும்போது தானே ரோசி பிள்ளைக்கு இப்படி ஆயிடுக்கு, அப்ப நீங்க தானே பணம் கட்டணும்.
ஐயோ சண்டை போடாம இருங்க ரெண்டு பேரும். என் பிள்ளைக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியாம நானே சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சரி இருங்க, நான் வீட்டுக்கு போறேன். என் பிள்ளைகள் ஒத்தையில கிடக்கு. ஏம்மா சரோஜா, கொஞ்ச நேரம் இருமா, எங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நீ போவாதம்மா. டாக்டர் என்ன சொல்லியான்னு தெரியல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ரோசி புருஷன் வருவாரே, பாத்துக்கிடுவாரு. என் பிள்ளைகளை பூ மாதிரி பாத்துக்கிட்டு சொல்லிட்டு வந்தே, அவ என்னடி பாத்துக்கிட்டியாலோ?
ரோசி பேஷண்டோட ஃபேமிலி நீங்க தானம்மா?
ஆமா டாக்டர், என் பிள்ளை தான். அவளுக்கு என்னாச்சு டாக்டர்? நல்லா தான் இருந்தா டாக்டர், சாப்பிட்டுட்டு தான் போய் படுத்திருந்தா. அதுக்குள்ள வாந்தி வந்துச்சு, மயங்கி விழுந்துட்டா.
ரெண்டு நாளாவே அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு அவ ஒரு நாள் கூட எங்க வீட்டுல வச்சு படுத்ததே கிடையாது. இப்ப நான் 2 நாளா இப்படி ஒரே படுக்கையா இருக்கு. என்னாச்சு டாக்டர் என் மருமவளுக்கு?
ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்ல விஷயம்தான்.
மயங்கி விழுந்தா நல்ல விஷயம்னு எப்படி டாக்டர் சொல்றீங்க?
இங்க பாருங்க, ரோசி Pregnant ஆ இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி வாமிட் மயக்கம்லாம் வந்திருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல சத்து இல்லாம இருக்கு. அதனால தான் வாமிட்டும் மயக்கமும் அதிகமா இருக்கு. வீட்டுக்கு கூட்டு போய் நல்லா பாத்துக்கோங்க.
என்னது, என் மருமவ மாசமா இருக்காளா? எனக்கு பேர பிள்ளை படுக்க போடா. ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. 10 வருஷமா என் மருமவ உண்டாவாம இருந்தா, இப்ப அவ அம்மா வீட்டுக்கு வந்த நேரத்துல உண்டாயிட்டாளே. எனக்கு சந்தோஷம் கையை காலில் நிக்க முடியலை.
நிக்க முடியலன்னா உட்காருங்கம்மா, நீங்களும் விழுந்துடாதுங்க.
டாக்டர் நீங்க சொல்லியதெல்லாம் உண்மையா? என் பிள்ளை உண்மையிலேயே குழந்தை உண்டாயிருக்காளோ?
ஆமாம்மா, நாங்க ஏன் பொய் சொல்ல போறோம்? உள்ள போய் பாருங்க, அவங்கள நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு நல்லா சத்தான சாப்பாடா கொடுங்க.
டாக்டர் அப்படின்னா என் மருமவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
ஆ, கூட்டிட்டு போலாம். இது ஒரு நார்மல் மயக்கம்தான்.
ம் சரி டாக்டர்.
வாங்க சம்மந்தி, ரோசியை போய் பார்ப்போம். <laughs> ரோசி குழந்தை உண்டாயிட்டா கொஞ்ச நாளையில இருந்து வீட்டை விட்டு போயிருவா. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஜூன் ஜூலை மாசத்தில் ரோஜா பூவின் வாசத்தில் ஜூனிய தூனிய கையில் கிடைக்கும், என்ன பாட்டின்னு கூப்பிட பேரம் பிறக்கும். ஐயோ நான் பாட்டியாக போனேன், எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. இத்தனை நாளா பேரம் பேத்தி யாருமே இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கிடந்தேன். இப்போ வாய் நிறைய பாட்டின்னு கூப்பிடி இருக்கு, எனக்கு பேர பிள்ளை வரப்போகுது. ஒரு மணி நேரம் டான்ஸ் ஆடினா கூட எனக்கு பத்தாது. ஏன்னா மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. முதல்ல என் மருமவளை போய் பார்க்கணும்.
எம்மா ரோசி, இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. டாக்டர் சொன்னார் எல்லாத்தையும். உனக்கும் ஒரு நல்ல காலம் பிறந்துட்டுமா. இன்னைக்கு தான் என் பிள்ளை முகத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும் குழந்தைய பெத்து எடுக்க வரைக்கும்.
ம் சரிம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
உன் புருஷனுக்கு போன் பண்ணிருக்கு, வந்த உடனே போவோம் என்ன?
எல்லாரும் தள்ளுங்கன்னா என் மருமவளை பார்க்கணும்.
பாருங்க சம்மந்தி, உங்க மருமகளை நீங்க தானே பார்க்கணும், பாருங்க.
என் மடி மருமவளை இப்ப நம்ம அத்தைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை கேட்டதுலேருந்தே எனக்கு காலு தரையில படவே இல்லை. வானத்தை நோக்கியே பறந்துட்டு இருக்கேன்னா பாரா. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தா என் மவன் பப்புளு எவ்வளோ சந்தோஷப்படுவான். நீயே இனிமே சந்தோஷமா இருமா, கலக்கலன்னு எல்லாரு கூடயும் சந்தோஷமா பேசி பழகு. என் நேரமும் ரூம்ல அடைஞ்சே கிடக்க கூடாது, சரியா? அப்புறம் இந்த சமைக்கிறேன் அங்க ஓடுறேன் இங்க ஓடுறேன்லாம் ஓடக்கூடாது. ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கணும். அத்தை உனக்கு சமைச்சு போடுவேன். நேர நேரத்துக்கு ஜூஸு குடிக்கணும். உனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்ல அத்தையே செஞ்சு தரேனம்மா. ம் சரி அத்தை. இங்க பாடு ரோசிமா, பேர பிள்ளைய மட்டும் பத்திரமா என்கிட்ட பெற்று கொடுத்து நான் அந்த பிள்ளைய நல்லபடியா வளர்க்கேனம்மா. ம் சரி அத்தை.
நானும் நல்லா வளர்ப்பேன்.
சம்மந்தி இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் நீங்க போட்டிக்கு வரக்கூடாது. யாருக்குனவே உங்களுக்கு 4 பேரும் பேட்டி இருக்கு. எனக்கு இப்ப முதல் பேரனோ பேத்தியோ வரப்போகுது. இந்த பிள்ளைய நான் தான் வளர்ப்பேன். அது மட்டும் இல்ல, பொம்பளை பிள்ளை பிறந்தா சொப்பன சுந்தரின்னு என் பேரு தான் வைக்கணும்.
ஆமா, சொப்பன சுந்தரின்னு பேர் வைக்கணும், விளங்கிரும். அது பேரனாவே பிறந்துட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்ப பையன் பிறந்தா என் புருஷன் நாட்டாம பேரு தான் வைக்கணும்.
என்ன பேரு உன் புருஷன் பேரு?
அந்த பேரெல்லாம் என்னால சொல்ல முடியாது. உங்களை மாதிரியான புருஷன் பேரு சொல்லி கூட்டிட்டு திரிவேன். என் மவன் பாப்பலுக்கு தெரியும் அவ அப்பா பேரு, அவன் பேரு வைப்பான். பேரு வைக்கிற விழா அன்னைக்கு வந்து பார்த்துக்கிடுங்க.
இப்பதான் என்னமோ ரொம்ப கொஞ்சிட்டு கிடக்குறிய. இத்தனை நாளா எங்க போனியே, என்னெல்லாம் பண்ணியேன்னு எங்களுக்கும் தெரியும்.
போனது பத்திலாம் பேசக்கூடாது சரோஜா, இப்ப நடக்கிறத பத்தி மட்டும் பேசுவோம். எம்மாடி மருமவளே, உனக்கு ஏதாவது ஜூஸ் வேணுமாமா? அத்தை கடையில போய் வாங்கிட்டு வந்து தாரேன். இல்லத்த எதுவும் வேண்டாம்.
கிழவி என்னமோ இன்னைக்கு ரொம்ப தான் துள்ளிக்கிட்டு தெரியுது. ஜூஸ் கடையை அப்படியே புரட்டி கொண்டு வந்துரும் போல்க.
ஏம்மா என்னமாச்சு ரோசிக்கு?
மவனே பாப்பலு, உன்கிட்ட சொல்லி நேரம் என்னாச்சு, இவ்வளவு நேரம் கழிச்சியா வர்றது?
என்னாச்சுமா ரோசிக்கு?
அதை நான் என் வாய்னால எப்படி சொல்லுவேன்?
ஏமா என்னாச்சு?
மவனே பாப்பலு, எனக்கு சொல்றதுக்கே ஒரு மாடி இருக்குடா. நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
ரோசிக்கு என்னாச்சுக்கா? அம்மா ஏன் அப்படி சொல்லிட்டு போறாங்க?
தம்பி நீங்க அங்கேயே கேளுங்க.
என்னாச்சு அத்தை? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி சொல்லாம போறாங்க?
மாப்பிள்ளை நீங்க அதை ரோசிட்டே கேளுங்க.
ரோசி, எல்லாருக்கும் என்னாச்சு? உனக்கு என்னாச்சுன்னு கேட்டா ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி ஏதோ சொல்லிட்டு ஓடுறாங்க? நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாதிரியே இல்லையே, ரொம்ப சந்தோஷமா படுத்திருக்க. என்னாச்சு ரோசி?
<laughs> ஏங்க நீங்க அப்பாவாக போறீங்க.
என்னது, நான் அப்பாவா? உண்மையாவா சொல்லியா?
ஆமாங்க, டாக்டர் இப்பதான் சொல்லிட்டு போனாரு.
ஏ, நான் அப்பாவாயிட்டேன் ரோசிமா.
ஏங்க விடுங்க.
எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க. நான் உன்னை இப்படி தூக்கிட்டே வீடு வரைக்கும் போக போறேன்.
வேண்டாங்க, யாராவது பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, என் பொண்டாட்டிய நான் தூக்கிட்டு போறேன், யார் கேட்க முடியும்?
ஐயோ வேண்டாம் விடுங்க. இதுக்கு தான் அவிய யாருமே உங்ககிட்ட சொல்லாம வெளியே போயிருக்காவ.
ஏன் ரோசி?
நீங்க அவங்கள யாரையாவது தூக்கிட்டீங்கன்னா?
<laughs> வாய்ப்பு இருக்கு.
மவனே பப்புலு, என் மருமவள கீழே விடுடா. கீழே போட்டுக்கிட்டு தொலைச்சிடாத. எம்மா மருமவளை இறங்குமா, வீட்டுக்கு போவோம். ஏங்க உங்க அம்மா வந்திருக்காவ, இறக்கி விடுங்க.
ஏம்மா, நான் வீடு வரைக்கும் இப்படியே தூக்கிட்டு வரேம்மா ரோசிய.
அவனே பப்புலு, இப்படிலாம் விளையாடக்கூடாதுடா. அவ பிள்ளைட்டாச்சு, பிள்ளை பிள்ளை வயிற்றுல இருக்கு. கீழே இறக்கி விடுடா மவனே பப்புலு, வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம்.
ம் சரிம்மா.
எம்மாடி ரோசி, இந்தம்மா ஜூஸு குடி. அத்தை இப்பதான் அத்தை சூப்பு குடிச்சேன். அந்த சூப்புலாம் கொஞ்ச நேரத்துக்கு தான் கயிற்றுல நிற்கும். இந்தம்மா இந்த ஜூஸை வாங்கி குடி. நீ இப்போ ஒரு ஆளு கிடையாது, ரெண்டு பேரு. அதனால ரெண்டு பேருக்கு சேர்த்து சாப்பிடணும், சரியா? எது குடித்தாலும் வாங்கி உடனே கப்பு சிப்புன்னு சாப்பிட்டுடணும். வேண்டாம் கீண்டாம்லாம் சொல்லக்கூடாதுமா. ம் சரி அத்தை, தாங்க. ஜூஸை குடிச்சிட்டு இதில் சொட்ட நேரம் படுத்து கடை. இனி நீ இந்த ஏசி ரூம்ல படுத்துக்க. அத்தை நான் கீழே படுத்துக்கிறியே. அத்தை வேண்டாம் அத்தை, அதான் என் ரூம் இருக்குல்ல, அங்கேயே நானும் உங்க மகனும் படுத்துக்கிடியோம். இல்லம்மா ரோசி, நீ கட்டிலே படுத்து எலும்பு. புள்ள உண்டா இருக்க பத்தியா, நீ கீழே படுத்து எலும்புறதுக்கு கஷ்டமா இருக்கும். அத்தை வேண்டாம் அத்தை, அதுக்குள்ளெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இல்லம்மா ரோசி, நீ 10 வருஷம் கழிச்சு இப்ப நானே பிள்ளை உண்டாயிருக்கா, நீ ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். விளையாட்ட கேர்லெஸால அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. ம் சரி அத்தை. நீ மட்டும் இந்த கட்டில படுத்துக்கோ, என் மவன் பப்பலுமையும் கீழேயே படுக்க சொல்லிடுறேன். இனி உன்னை நானே கவனமா பார்த்துக்கிடணும்.